திருப்புணி நிறுத்து செல்வத்துக்காக அஞ்சு என்ன கல்யாணம் அஞ்சு நான் சட்டையை வச்சு ஆடுவேன் எங்க பரம்பரை பத்தி உனக்கு தெரியாது

போறங்கள இருந்து எப்படி மனுஷன் வந்தானோ அதே மாதிரி இந்த கிட்டி புள்ளையில இருந்து கிரிக்கெட் வந்தது அப்படியா என்ன அப்படியா அவன் சொல்றது வாசம் வந்தான்டா அது மட்டும் கொஞ்சம் நீட்டம் இது கட்டை கொஞ்சம் குட்டை ரெண்டு விளையாட்டு ஒண்ணு தான்டா கவாஸ்கர் யார் தெரியுமா யாரு எங்க பெரியப்பா பையன் கற்பனங்கள் பேர கவாஸ்கர்னு மாத்திக்கிட்டு கிரிக்கெட் ஆடுறாரு யா நீ போலியா இது முழுசா கத்துக்க வேணாமா கத்துக்கிட்டா நெக்ஸ்ட் கிரிக்கெட் பிளேயர் தான் முத்தலங்கிற பேர முத்து சர்மான் பேரை மாத்திட்டு இந்தியா ஒரு வழி பண்ணிடுவேன் கூட்டிட்டு போடா கவாஸ் டேய் அளவு இல்லை

இன்னைக்கு நியாயமா வேதனாயம் வாத்தியார் விட்டு கோழியை தான் திருடுறோம் அவர் வீட்டுல எல்லாமே குஞ்சு கோழியா இருக்குமே ஏன் குஞ்சு நான் பிடிக்காதா கரை இருக்காது அங்க ஒரு பெரிய ஆம்பளை சேவனம் இருக்க எனக்கு சாவக்கரின் ஒத்துக்காதேன்னு பார்த்தேன் சரி இன்னைக்கு ஒரு சமாளிச்சுக்கலாம் திருடி திங்கறதுல இத்தனை விவகாரங்கள் பாக்குறீங்களா இதை போய் திருடுன்னு சொல்லாதீங்கடா தேவைக்கு அதிகமா கோழி வளர்த்தா கிராமம் கட்டு போகும் அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் கவர்மெண்ட்ல குடும்ப கட்டுப்பாடு பண்ற மாதிரி இது கோழி கட்டுப்பாடுறா தினம் முறை வச்சு ஒவ்வொரு வீட்டுல கோழி திருடுறோம் என்னைக்கு எல்லாரும் முறை வச்சு நம்ம உதைக்க போறாங்களோ தெரியல வேறயா இப்படியே நீ ஏடா கோடமா பேசிட்டே இருந்த உன்னையே நாங்க கைமா பண்ணி சாப்டுறோம் ஏன்டா முட்டாள்கே என்னடா இன்னைக்கு யாரடா கோழியை கூ வைக்கிறது நம்ம விஜயன்தா என்னது ஆமா நேத்து ஏமாற முடி வச்சி இன்னைக்கு ஓமரதானே சரி விடு கவனிச்சுக்கிறேன் பாத்தியா இருட்ட கோழி தானே

என்ன கோழி கத்தவே இல்ல இந்த கோழி கத்தாரு பேசுது அதுவும் தூய தமிழ்ல தமிழ் கோழியாரு என்ன சார் கோழி குண்டுக்குள்ள நீங்கிருக்கீங்க கோழி இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிருக்கு நான் கூண்டுக்குள்ள இருக்கேன் அப்ப நான் ஸ்கூல்ல அடே உனக்கு என்ன திமர் டெய்லி கோழியை நறுதிக்கிட்டு போயிருச்சு நறுதிக்கிட்டு போயிருச்சுன்னு போய் சொல்லுவேன் நல்ல வேளை அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லிச்சு இல்லைன்னா நான் கூட இந்த கோழியை நரிதான் தூக்கி போயிருச்சுன்னு நினைச்சிருப்பேன் இல்ல சார் சத்தியமா நறுக்கிட்ட இருந்து கோழியை காப்பாத்த தான் வந்தேன் இன்னைக்கு என்கிட்ட இருந்து உன்னை யாரை காப்பாத்துறாங்கன்னு நான் சொல்ற கேளுங்க சார் முடியாது சார் நான் போறேன் நல்லது அடே ஏமாத்திட்டு போலான்னு பாக்குறியா வாடா வா காட்டி கொடுத்துட்டேன் இருவனை டேய்

உனக்கு என்ன கண்ணு எனக்கு வைமா அவங்களுக்கு வச்சுட்டு போம்மா நீங்களே சொல்லுங்க எத்தனை தடவை சார் சாப்பிடுவாங்க முதல் சாப்பிட்டாங்க சாப்பிட்டாங்க அவர் பாருங்க என் வயிறே அப்படித்தாங்க வேண்டாம் நான் மொத பந்தியம் சாப்பிடு உங்களுக்கு மூணாவது பந்தியம் என்ன உங்க சில பேர் சத்தியம் சாப்பிடவே இல்லைங்க இல்லைங்க பொய் சொல்றாங்க நல்லாவே சாப்பிட்டாங்க எது நல்லா பாயசம் நல்லா இருக்குன்னு ரெண்டு தடவை கேட்டு வாங்கி சாப்பிடுல ஆ நான் பாயசத்தை பாத்து பாத்து பேசு டேய் இதுக்கு மேல இங்க இருந்து மரியாதை இல்ல நான் போடா அப்ப நீங்க சாப்பிடுங்க போறேன் டேய் நல்லா இருக்கு சாப்பிட்டு ஐயோ எங்க நான் சாப்பிட்டேன் வரனது போடியா சீட்டை போடியா டேய் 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 நானும் வரேன்டா வேணா வேணா நேத்தே கரா வச்சிட்ட பேசா போடு டேய் இவன் ஆட்ட முடிய போறே அப்படினா நான் வரல அப்ப நான் வரல சொன்னேன் சொன்னே இத உணர்ச்சி வசப்பட்ட உணர்ச்சி வசப்பட்டியா ஏன்டா அச்சா நானும் உணர்ச்சி வசப்பட்டேன் டேய் விஜய வரேன்டா டேய் விஜயா இங்க வாடா சந்தைக்கு போனியே பொரி உருண்டை வாங்கி வந்தியா அதெல்லாம் வாங்கி இருக்க மாட்டீயே அத வச்சிட்டு வா ஒரு கை குறையுது நான் வரல எனக்கு வேலை இருக்கு எங்களுக்கு தெரியாம என்னடா பெரிய வேலை வாடா ஏதோ வேலை வரலனா ஆள விடுங்களே சரி

ஆ பாடஹைக்கு வடப்படும் எழுதி போட்டு ஒரு வாரம் ஆச்சே ஒருத்ருமே வீட்டுக்கு வாடிக் வரலியே ஆ பாடஹைக்கு வடப்படும் கீழே ஒரு பொண்ணு என்ன பாடஹிக்கா பத்த தெரியல எப்படி இருக்கு நல்லா இருக்கு பேர் என்ன வெள்ளை அம்மா வெள்ளை என்ன சொல்றீங்க இல்ல கட்டபொம்மன் படத்துல வெள்ளைமாவுக்கு பக்கத்துல ஒரு மாடு இருக்கும்

அந்த பொண்ணு தினாய் இவரை விளக்கு மாத்தால அடிக்கணும் எனக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கணும் இவ வருமானம் விளக்கு மாத்தல இருக்கு பெரியவர்களிடம் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும் அது மட்டும் இல்ல அப்பா அம்மாவை தெய்வமா மதிக்கணும் அப்பா அம்மா மட்டும் இல்ல உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கற வாத்தியாரான என்னையும் தெய்வமா நினைக்கணும் தெய்வம் பொடியெல்லாம் போடுமா சார் உட்கார வேதனாய யாரு

எல்லாரும் டான் டான் பதில் சொல்லணும் இந்தியாவின் பிரதம மந்திரி யார் டான் டான் டேய் ஒரு உதாரணத்துக்கு டான் டான் சொன்னேன்டா இந்தியாவின் பிரதம மந்திரி யாரு நான் இல்ல சார் ஐயோ கிழிஞ்சது போ டேய் ஒழுங்கா பதில் சொல்லு இல்லனா உடலாங்க வேணி இந்தியாவின் பிரதம மந்திரி யாரு ராஜீவ் காந்தி வெரி குட் ஜனாதிபதி யாரு வெங்கட்ராமன் வெரி குட் நீ வருங்காலத்துல மந்திரி ஆயிரு